ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. குழந்தை வரம் அருளும் வேற்குழவி வேட்கை பாடல் 1. பதினேழொடொன்றும் விளைசெய்ய பாதமோளிட நன்மதிபோல் மாமைமுக மண்டலம் பகுக்க நகுங்கதியே வேற்குழவி நின்னை காதலால் தழுவ நிதியே வாராயோ கைகள் நீளுகின்றனவே. இதன் பொருள், தேவர், அசுரர், கின்னரர், கிம்புருடர் போன்ற 18 கணங்களும் போற்றித் துதிக்கும் சேவடியில் உள்ள தண்டை கிண்கிணி முதலியவை ஒலித்திட களங்கம் எதுவுமற்ற நிலவைப் போன்ற அழகிய திருமுக மண்டலம் ஒளி உமிழும்படி புன்முறுவல் செய்து கொண்டு உயிர்களுக்கெல்லாம் புகலிடமாய் உள்ளவனே, வேலேந்திய குழந்தை திருமேனியனே, உன்னை காதலால் தழுவிக்கொள்ள என் கரங்கள் நீளுகின்றனவே, நீ வந்தருள மாட்டாயா? முருகாசரணம்.